Hi friends, welcome to our channel. Good morning. இங்கே பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி கடம்பா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம். நான் அதுக்கு ஒரு கிலோ கடம்பா எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சம் குழம்பு மிளகா பொடியும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஊறின்னு இருக்குது. அதுக்கு நாங்கள் தொக்கு பண்ண போகிறோம். தொக்கு எப்படி பண்ண போகிறதுன்னு நான் காட்டுறேன். மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி பெரிய சைஸு, பத்து பதினஞ்சு பல் தோல் உரிக்காமல் பூண்டு தட்டி வச்சுக்கணும். ப்ளஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய், நார்மல் எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது செக்கா எண்ணெய், கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்காக சோம்பு எடுத்துக்கிறேன். சோம்பு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இதுக்கு சோம்பு யூஸ் பண்ணுறேன். சோம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், அப்புறம் வடகம் யூஸ் பண்ணுறவங்க வடகம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் நான் யூஸ் பண்ணின்னு இருக்கேன். கொஞ்சோண்டு வடகம் எல்லாம் போட்டு அப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டணும். கூடயே பச்சை மிளகா போட்டுருங்க. அப்புறம் இந்த பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம கடமா பார்க்க போறோம்.
பார்த்தீங்களா, எங்கள் பையன் கத்துறான், இன்றைக்கி கம் கடம்பா பார்க்க போகிறோம் அப்படின்னு. மீன் வாயில் இது நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு வதக்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறேன்.
பருப்பு செட்டா இதாக.
இந்த ஃப்ரை பண்ணுற ஸ்டேஜ்லேயே கொஞ்சோண்டு ஃப்ரை ஆன அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ரை பண்ணின்னு இருக்கேன். இது ஃப்ரை ஆகும்போதே என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு சேர்த்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். சூப்பராக ஃப்ரை பண்ணினே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா வதக்கணும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், தொக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், காலையில் மட்டன் வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் மட்டன் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். வேணும்னா நான் லிங்க்கும் ஷேர் பண்ணி விட்றேன். ஈஸியான மெத்தடில் நான் சொல்கிறேன். பிகினர்ஸ் கூட நல்லா பண்ணலாம். மீன்வாயில் இது வதங்கும் போதே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுடணும்.
மஞ்சள் தூள் இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் சட்டியில் பண்ணலாம், ஆனால் எனக்கு என்கிட்ட சட்டி கடாய் இல்லை, அதனால் இந்த கடாயில் பண்ணுறேன். மோஸ்ட்லி நான்வெஜ் நான் எல்லாம் சட்டிலேயே பண்ணுவேன். ஸோ கடாய் டைப்பில் என்கிட்ட சட்டி இல்லை, நீங்கள் சட்டியில் கூட பண்ணலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கடம்பா எடுத்து போட்டுக்கணும், மீன் எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் நான் சொல்லியிருக்கேன்ல, இது ஏற்கனவே நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போது கடம்பா எடுத்து போட்டுடுறேன். இந்த கடம்பாலையும் நான் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டிருந்தேன். ஸோ அது தெரியுது உங்களுக்கு. இதுக்கு நிறைய பூண்டு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி கம்மியாக போட்டு நிறைய பூண்டு போடணும். இது அப்படியே ஃப்ரை ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். அப்படியே ஃப்ரை ஆகட்டும். இந்த கடம்பாலேயே தண்ணி ஊறி இருக்கும், அந்த இதுலேயே ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பார்த்தீங்களா, நல்லா இதுலேயே தண்ணி வதங்கி நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. எதுவும் தண்ணி சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் இதோட one two three four five six நான் இப்போதைக்கு நாங்கள் கொஞ்சம் பசங்க நாங்கள் கொஞ்சம் காரம் அவங்கவுங்க காரம் ஏற்ற மாதிரி நாங்கள் சேர்த்துக்கலாம். எங்கள் பசங்க கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் நான் சிக்ஸ் டு செவன் தான் போட்டிருக்கேன். இந்த குழம்பு மிளகா பொடி வந்து நான் தனியாக எல்லாம் போட்டு அரைச்சதுனால நான் தனியாக தூள் தனி தனியாக சேர்க்கலை. இப்போ நான் இதில் குழம்பு மஞ்சள் சி சாரி மிளகா பொடி யூஸ் பண்ணிட்டனால திருப்பி கொஞ்சோண்டு பரட்டி விட்றேன். பரட்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வதங்கட்டும். அந்த இந்த வாட்டரே போதும் இதுக்கு, தனியாக எல்லாம் வாட்டர் சேர்க்க தேவையில்ல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஃபைவ் டு சிக்ஸ் மிளகா பொடி போட்டிருக்கேன். அந்த மிளகா பொடி போட்டு அதோட நான் தனியாத்தூள் எல்லாம் சேர்த்து அரைப்போம் எப்போவுமே. அதனால் நான் தனியாக தனியாத்தூள் எல்லாம் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். எங் நாங்கள் கொஞ்சம் காரம் மீடியமாக சாப்பிடுவோம். நிறைய காரம் சாப்பிட்றவங்க அவங்கவுங்க காரம் ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதில் மிளகா பொடி சேர்க்கறத விட மிளகு பொடி அதிகமாக சேர்க்கணும், அதுதான் மெயின். ஸோ அப்படியே மூடிட்டு நான் எதுவும் தண்ணி யூஸ் பண்ணல. அந்த இதில் இருக்கிற தண்ணியே ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா மிளகு பொடி சேர்க்குறேன். நல்லா தாராளமாக த்ரீ டு ஃபோர் ஸ்பூன்ஸ் சேர்க்குறேன். அப்புறம் பெரட்டி விட்ருங்க. அப்புறம் நான் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊ சாரி ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றினோடனே அப்படியே சிம்லேயே நல்லா அந்த கடம்பா வந்து கொஞ்சம் குக் ஆகணும்ல, அதனால் கொஞ்ச நேரம் சிம்லேயே குக் ஆகட்டும். அதெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தொக்கா வேணும், அதனால் செமி கிரேவி மாதிரி நான் பண்ணிக்கிறேன். அதனால் அந்த தண்ணி நல்லா இது பண்ணணும். டேஸ்ட் நல்லா வந்திருக்கு. இப்போவே வாசனை நல்லா தூக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்லோலியே இருக்கட்டும். கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவில் வைக்க வேணாம், ஒரு மீடியம் அப்படியே அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கடம்பா தொக்கு ரெடி. நான் கொஞ்சம் இன்னும் கிரேவியாக எடுத்துட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது பண்ணோன்னா இன்னும் பண்ணிக்கலாம், சுண்ட வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஃபினிஷ். ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்து நல்லா சாப்பிடுங்க. Thank you.